தான் முதல் வேலை. அதைத்தான் செய்யறோம். இந்த 50 ஆண்டு காலம் 100 ஆண்டு காலமா ஒரு ஒரு சின்னத்தை வைத்துக் கொண்டு இவர்கள் அந்த சின்னத்தின் மீதே ஒரு மோகத்தை உருவாக்கி அதன் மீதே வாக்கு செலுத்த வேண்டிய ஒரு அடிமைத்தனத்தை உருவாக்கி வச்சிருக்காங்கல்ல. நாம ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது இந்த சின்னமே இருக்காது, எண் வரிசை தான் வளர்ந்த நாடு.
சொல்லுங்க.
என்று இன்னும் இந்த பக்கம் வரணுமா?
சொல்லுங்க அப்படியே.
மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக நாம் தமிழர் கட்சி சார்பாக எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் இந்த பகுதியில காளியம்மாளாகிய என்னை நிறுத்தியிருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து இன்னைக்கு வேட்புமனு தாக்கல், தேர்தல் அதிகாரிகிட்ட வேட்புமனு தாக்கல் நல்லபடியா முடிஞ்சு வெளியில வந்திருக்கோம். நிறைய நெருக்கடிகளுக்கு பிறகு, அரசியல் ஆதிக்கத்துக்கு பிறகு எங்களுடைய வேட்புமனு கொடுக்கப்பட்டிருக்கு. இதோடு மட்டும் இல்லாம அடுத்தடுத்த நகர்வாக பரப்புரை தொடங்க இருக்கிறோம். குறிப்பா தேர்தல் ஆணையம் எங்களுக்கான சின்ன பிரச்சனை வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஒரு சின்னத்தை யாரு ஒரு சின்னமா நாம் தமிழர் கட்சி கேட்க கேட்க அதை இன்னொருத்தருக்கு கொடுப்பதுமா இருந்துட்டு இருந்தாங்க. ஒட்டுமொத்த அடக்குமுறையும் வளர்ந்து வரக்கூடிய எளிய மக்களின் ஒரு அரசியல் புரட்சியை கொண்டு போகக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் மீது தொடர்ந்து ஆளும் கட்சியினர் திணித்து கொண்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அது NIA raid அப்படின்னு வந்து ஏற்கனவே இருந்து 7 விழுக்காடு வாக்கு, 6.7 விழுக்காடு வாக்கு தமிழ்நாட்டுல இருந்து தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய கட்சியா இருந்த நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தை புடுங்கி ஏதோ லெட்டர்பேடு கட்சி, ஊர் பேரே அடையாளமே தெரியாத கட்சிகளுக்கு கொடுத்துட்டு இப்ப நீங்க வந்து சின்னத்துக்கு நாங்க இன்றைய தினம் வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பா எல்லா தேர்தலில் நிக்கக்கூடிய வேட்பாளர்களும் தனக்கான சின்னத்தை கையில வச்சுக்கிட்டு வாக்கு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி பெரிய நெருக்கடியை கொடுத்து மக்களை சந்திக்க முடியாத அளவிற்கு ஒரு துண்டறிக்கை சோரட்டி கூட அடிச்சு எங்களால மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்கப்பட்டிருக்கு. நாளைய தினம் எங்களுக்கான சின்னம் வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் அதை உறுதியை நம்பி இருக்கோம். அது வழங்கும் பட்சத்துல மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும். ஒண்ணுதான் நான் மக்களுக்கு இதன் மூலமா சொல்ல விரும்புறது, ஒரு ஆளும் சக்திகள், ஒரு அதிகார வர்க்கத்துல இருக்கக்கூடியவங்க ஒரு எளிய மக்களை எந்த அளவுக்கு சாகடிக்கிறாங்க, எந்த அளவுக்கு ஒடுக்குறாங்க, எந்த அளவுக்கு உரிமையை பறிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு பெரிய உதாரணம் தான் இது. இது வரைக்கும் ஓட்டுக்கு பணம் கொடுக்காத தமிழ்நாட்டுல 31 லட்சம் வாக்குகளை வாங்கி மூன்றாவது பெரிய கட்சியா நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருச்சு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பொறாமையின் காரணமாக, ஏன்னா ஓட்டுக்கு பணம் கொடுத்தாதான் இங்க அரசியல் அப்படிங்கிற ஒரு நிலைய உடைச்சிருக்கு நாம் தமிழர் கட்சி அப்படின்றதுனால இவங்களை தூக்கி தூர எறியணும். இன்னொன்னு, இது திராவிட அரசியல், இது இந்திய தேசிய அரசியல்னு நம்மகிட்ட திணிச்சுக்கிட்டு இருந்ததை தடுத்து நிறுத்தி இது தமிழ் தேசிய அரசியல், தமிழர் நலனுக்கான அரசியல், நிலத்துக்கான அரசியல், நலனுக்கான அரசியல் நம்ம சொல்லிட்டு இருக்கிறத உடைக்கணுன்றதுக்காக திமுகவும் பாரதிய ஜனதா கட்சி இந்த விஷயத்துல கூட்டு சேர்ந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை நாம் தமிழர் கட்சி கொடுத்த போதிலும் கூட நாம் தமிழர் கட்சி எல்லா இடங்களிலும் எங்களை வந்து எண்ணத்தையே சின்னமாக வைத்து நாங்க எல்லா இடங்களையும் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறோம். அதன் மூலமாக இன்னைக்கு வேட்புமனு சிறப்பாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா கேள்வி.
மயிலாடுதுறை மக்களோட வாக்குறுதிகள்
ஆண்டாண்டு காலமா நீங்க ஒவ்வொரு அரசியல் கட்சியா இந்த கேள்வியை கேட்டிருந்தீங்கன்னா பிரச்சனை தீர்ந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகள்ல ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு என்ன பிரச்சனைகள் இருந்ததோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் இது வரைக்கும் இருக்கு. குறிப்பா வேலை வாய்ப்பு பிரச்சனை, விவசாயத்துக்கு தண்ணீர் வராத பிரச்சனை, நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகளை வேண்டுமென்றே மூடி வச்சிருக்காங்க. இப்ப பாபநாசத்துல ஒரு சர்க்கரை ஆலையை சாராய ஆலையை மாத்தி வச்சிருக்கிறது பேர் தான் திராவிட மாடல். அதுவும் 1500 கோடி சொத்து உள்ள ஒரு சர்க்கரை ஆலையை வெறும் 87 கோடி ரூபாய் கொடுத்து அம்மையார் கனிமொழி அவர்கள் எடுத்துக்கொண்டு அந்த மக்களை இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 480 நாட்களுக்கு மேல போராடிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி மணல்மேட்டுல இருக்கக்கூடிய சர்க்கரை ஆலை, பஞ்சு ஆலை, காகித ஆலை, இது போன்ற நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலையில் மூடப்பட்டிருக்கு. ஜி ஸ்கொயர் நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் சபரீசன் அவர்களுக்கு டைல்ஸ் கம்பெனி நடத்துவதற்கு இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இது போன்ற வளத்தை சீர்கெடுக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. குறிப்பாக தண்ணி தரமாட்டோம், காவிரியில ஒரு சொட்டு தண்ணி தரமாட்டோம்னு சொன்ன காங்கிரசுக்கு 10 இடத்தை ஒதுக்கி இருக்காங்க. அதே காங்கிரஸ் அந்த விவசாயிகளுக்கு துரோகம் பண்ணக்கூடிய ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் திட்டத்தை இந்த மண்ணு கொண்டு வந்த காங்கிரஸ் மயிலாடுதுறையில நிக்குது. அதை திருப்பி அடிக்க வேண்டியது எங்களுடைய கடமைங்கிறதுனாலே இந்த இடத்துல உறுதியா நாங்க நிக்கிறதுக்கான ஒரு காரணம் இருக்கு. கதிராமங்கல ONGC போராட்டம், பழையபாளையத்தினுடைய ONGC நிறுவனம், இது போன்று பல்வேறு வகையான பாதிப்பு. படிச்சுட்டு ஒரு புள்ள வெளில வர்றான், கடன் வாங்கி படிக்கிறான், குழுல லோன் எடுத்து படிக்கிறான், வெளில வர்றான், எங்க வேலை இருக்கு? இந்த அரசாங்கம் இது வரைக்கும் வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சிருக்கா? பெண்களுக்கான சம பங்கீடு பேசாத இவர்கள்லாம் பெண்ணியத்தை குறித்து பேசுறாங்க. தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியாவில இல்ல, இந்த தெற்காசிய நாடுகளிலேயே பெண்களுக்கு சம உரிமை கொடுத்த ஒரு கட்சியாக இது வரைக்கும் இல்ல. 50 விழுக்காடு கொடுத்து 20க்கு 20 என்ற அடிப்படையில் தான் காளியம்மாள் ஐயன்னு இந்த பகுதியில நிறுத்திருக்காங்க. அப்ப இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை முன்னெடுத்து நாம் தமிழர் கட்சி பரப்புரையில மேற்கொள்ளுது. நாங்கள் வந்தா இந்த பிரச்சனைகள்லாம் சரி செய்வோன்ற ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை வச்சுதான் இதை முன்னெடுக்கிறோம்.
பரிச்சயம் இல்லாத சின்னத்தை வச்சு நீங்க எப்படி வெற்றி வாய்ப்பு?
15 நாளோ 20 நாளுக்கு முன்னாடி தான் அண்ணன் கெஜ்ரிவால் அவர்களுக்கு விளக்கமாறு சின்னம் கொடுக்கப்பட்டது. அதை வைத்து அவர் வெற்றி பெறலையா? மக்கள் மத்தியில சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கிற விதம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, இவங்க எண்ணம் எப்படி இருக்கு, இவங்க வந்தா எந்தெந்த வேலையை செய்வாங்க, இவங்க யாருக்கானவர்கள் அப்படின்னு சிந்திக்க வைக்கிறது தான் முதல் வேலை. அதைத்தான் செய்யறோம். இந்த 50 ஆண்டு காலம் 100 ஆண்டு காலமா ஒரு ஒரு சின்னத்தை வைத்துக் கொண்டு இவர்கள் அந்த சின்னத்தின் மீதே ஒரு மோகத்தை உருவாக்கி அதன் மீதே வாக்கு செலுத்த வேண்டிய ஒரு அடிமைத்தனத்தை உருவாக்கி வச்சிருக்காங்கல்ல. நாம ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது இந்த சின்னமே இருக்காது. எண் வரிசை தான். வளர்ந்த நாடுகள்ல எல்லாம் எதுக்கு எடுத்தாலும் உதாரணம் காட்டுறாங்க. அமெரிக்காவை பாருங்கள், ஜப்பானை பாருங்கள், ரஷ்யாவை பாருங்கள்ன்றாங்க. அங்க இருக்கிற மாதிரியான வாக்கெடுப்பு முறைகள் இங்க நேர்மையா நடத்தப்படுதா? டிஜிட்டல் இந்தியா சொல்றோம். ஓட்டு பெட்டி எதுக்கு நீங்க கண்டுபிடிச்சீங்க? வாக்காளர் பெட்டி, அந்த பெட்டி எதுக்கு கண்டுபிடிச்சீங்க? சீக்கிரமா விரைவா எண்ணி சொல்றதுக்கு தானே. அது எதுக்கு 44 நாள் பூட்டி வைக்கிறீங்க? யார் ஒரு ஒருத்தையும் கேள்வி இல்லை. இந்த பெட்டியை தூக்கி போட்டுட்டு இந்த எங்கெல்லாம் ஊழல் லஞ்சம் பெருகி இருக்கோ அவங்கதான் இந்த வாக்காளர் பெட்டியை வச்சு வாக்கு நம்ம தேர்தல் நடத்த வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. இன்னும் பல வளர்ந்த நாடுகளை பாத்தீங்கன்னா இன்னும் ஓட்டு தாழ்முறை தான் இருக்கு. 44 நாள் கழிச்சு எண்றதுக்கு எதுக்கு டிஜிட்டல்னு நான் கேட்கிறேன்.
அப்பங்குள்ள எண்ணி சொல்ல முடியாததுக்கு எதுக்கு டிஜிட்டல்? அப்புறம் எதுக்கு நம்ம இந்த மாதிரியான சூழல்ல இருக்கோம்? இப்படித்தான் ஒவ்வொரு விடயமா கட்டமைக்கிறாங்க. இது இல்லாம இந்த எண் முறை கொண்டு வரணும் அப்படிங்கிறத நம்ம முதன்மையா வைக்கிறோம். இவங்க என்ன சின்னம் கொடுத்தாலும் மக்கள் நமக்கு, நம் கருத்தியலுக்கு, நம்ம எண்ணங்களுக்கு, நம் கொள்கைகளுக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற அந்த சூழலுக்கு எதிர்நோக்கி இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் அதிகப்படியா எதிர்நோக்கக்கூடிய ஒரு விடயம் என்ன அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்ன அப்படின்னா, அது வந்த உடனே பாருங்க, ஒரு மணி நேரத்துல உலகளாவிய அளவில பரவிடும். கிராமப்புறங்களை கொண்டு சேர்க்க வேண்டிய வேலையை எங்களுடைய அண்ணன் தம்பிகள் நாங்கள் எல்லாரும் செய்திருவோம்.
ஆதீனத்தை மிரட்டி பணம் பறிக்க
புரியலங்க?
ஆதீனத்தை மிரட்டி பணம் பறிக்க கட்சிகள்
நாங்க ஏற்கனவே அண்ணன் அறிக்கை விட்டுருக்காங்க. அதுக்கு ஒரு கண்டிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழல் கொலை, மிரட்டல், கொள்ளை இது போன்ற நிறைய பிரச்சனைகள் நடந்து கொண்டேதான் இருந்துகிட்டு இருக்கு. அதை ஆளும் ஆட்சியாளர்கள் சரி பண்ணியிருந்தாங்கன்னா இந்த சிக்கல்களுக்கெல்லாம் வேலையே இல்லை. எங்க பார்த்தாலும் கஞ்சா, ஹெராயின், போதைப் பொருட்களா இருக்கு. அதெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்கு ஒண்ணுமே நடைபெறாம இருக்கு. அந்த சூழல் தான் போயிட்டு இருக்கு. அவங்களுக்கும் வாக்கு கேட்டு வருவாங்க, வேட்பாளர்கள் நிற்பாங்க. குறிப்பா இங்க வேட்பாளர்கள் குறித்து நான் சொல்ல விரும்புறேன். ஒரு வேட்பாளர் அப்படிங்கிறவர் போட்டியிடுவதற்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படின்றத தேர்தல் ஆணையம் வரையறுக்கிற மாதிரி மக்களும் வரையறுக்கணும். கொலை வழக்கு உள்ளவர், கொள்ளை அடித்தவர், மணலை திருடினவர், பொது சொத்துக்களை நாசப்படுத்தினவர், பொது சொத்துக்களை கையாடல் செய்தவர், புறம்போக்கு நிலங்களை ஆட்டை போட்டவங்க எல்லாம் எப்படி ஒரு மக்கள் பிரதிநிதியாக முதல்ல தேர்வுல நிக்கிறாங்க, தேர்தலில் நிக்கிறாங்கன்ற கேள்வியும் நான் அரசாங்கத்துக்கு முன்வைக்கிறேன், தேர்தல் ஆணையத்துக்கு முன்வைக்கிறேன், மக்களுக்கும் முன்வைக்கிறேன்.
கடல்.